omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். தாண்டவன் குப்பம். நெய்வேலியில் அன்னை adhiparasakthi சித்தர் வார வழிபாட்டு மன்றங்கள் பல உண்டு. அவற்றுள் தாண்டவன் குப்பம் என்ற பகுதியில் ஒரு மன்றம் செயல்பட்டு வருகின்றது. அதனைத் தொடங்கி செயல்படுத்தி வருபவர் சக்தி திரு குருசாமி என்பவர். நெய்வேலி நிறுவனத்தில் ஒரு தொழிலாளியாக இருப்பவர் அவர். வெளி வசூல் எதுவுமில்லாமல் தனது சொந்த பொறுப்பில் இம்மன்றத்தை செயல்படுத்தி வருகின்றார். இம்மன்றத்தில் மாதந்தோறும் அன்னதானம், ஆடைதானம் உண்டு. நமது ஆலயத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகட்கு அவ்வப்போது தாராளமாக வழங்குபவர். சென்ற ஆண்டு தனது சொந்த பொறுப்பில் தன் மன்றச் சார்பில் ஒரு ஏழை மணமக்களுக்கு மன்றத்திலேயே ஆலய முறைப்படி திருமணம் செய்து வைத்துள்ளார். இம்மன்றம் அமைந்துள்ள பகுதி பாமர மக்கள் வசிக்கும் பகுதியாகும். சக்தி குருசாமி ஏதோ சிறிது படித்தவர். அன்னையின்பால் அளவில்லா பக்தி கொண்டவர். அவரது விளம்பரமில்லாத தொண்டு சிறப்பானது. இங்கே வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு நடைபெறுகிறது என்றாலும் இங்கு எந்த நாளும் மகளிர், சிறுமியர், பக்தர்கள் வந்த வண்ணம் இருப்பர். இந்த மன்றத்தின் தலைமை பொறுப்பு சக்தி குருசாமி அவர்கள் மகளிடம் உள்ளது. திருமதி பி. முத்துக்கண்ணு என்பது அவர் பெயர். ஒரு சோதனை. இந்த பக்தரின் வாழ்வில் ஒரு அற்புதம் புரிந்திருக்கிறாள் அன்னை. கடந்த ஒரு மாத காலத்திற்குள் இந்த மன்றத்தின் தலைவியின் ஒரு வயது பெண் குழந்தைக்கு திரு குருசாமியின் பேத்தி திடீரென்று வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இங்குள்ள மருந்தகத்தில் காட்டி மருத்துவம் செய்து வந்தனர். மன்றத்திற்கு தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்ட உடனே இத்தகைய ஒரு துன்பம் ஏற்பட்டது குறித்து தாய்க்கு ஒரே குழப்பம். தான் பொறுப்பு எடுத்துக்கொண்டதால் இந்த நிலை வந்ததோ என்ற எண்ணமும் அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. குழந்தையின் உடல்நிலை தேராமல் மோசமடைந்தே வந்தது. ஆகவே குழந்தையை கடலூரில் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சேர்த்துவிட்டனர். மருத்துவர் கைவிரித்து விட்டார். வில்லை. மேலும் மோசமாகிக் கொண்டே வந்தது. கடைசியாக அந்த எட்டு நாட்களாகியும் குழந்தையின் நிலையில் முன்னேற்றம் காணப்பட தலைமை மருத்துவரும் குழந்தையின் நிலைமை மோசமாகிவிட்டது என்றும் உடனே ஊருக்கு எடுத்துச் செல்லுங்கள் என்றும் சொல்லிவிட்டார். குழந்தை பிழைக்காது என்றும் இன்னும் ஒரு மணி நேரம்தான் தாங்கும் என்றும் கூறிவிட்டார். தந்தி கொடுக்கப்பட்டது. குழந்தை துவண்டுவிட்டது. நாடித் துடிப்புகள் அடங்கிக் கொண்டு வரும் நிலை. செய்வதறியாது திரு குருசாமியும் குடும்பத்தினரும் குழந்தை பிழைக்காது என்ற முடிவுக்கு தள்ளப்பட்ட நிலையில் நெய்வேலிக்கு கிளம்பும் முன்பாக எல்லா உறவினர்கட்கும் குழந்தை இறந்துவிட்டது என்றே தந்தி கொடுத்துவிட்டு பஸ்ஸில் புறப்பட்டுவிட்டனர். வரும் வழியில் குறிஞ்சிப்பாடி அருகில் உள்ள ஒரு நாட்டு வைத்தியரிடம் காண்பித்து அவரும் கடைசி நேரம் இது, உடனே உயிருடன் குழந்தையை ஊருக்கு கொண்டு சென்று விடுங்கள் என்று வற்புறுத்தியிருக்கிறார். அதற்கு முன் குறிஞ்சிப்பாடியிலுள்ள வேறு ஒரு குழந்தை வைத்தியரிடமும் அழைத்துச் சென்று காட்டியிருக்கிறார். அவரோ இனி அரை மணி நேரம் கூட தாங்காது என்று கூறி உடனே எடுத்துச் செல்லுங்கள் என்று வைத்தியம் செய்யாமல் அனுப்பிவிட்டார். நெய்வேலிக்கு திரும்பிவிட்டனர். அன்று நாள் டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அடிகளார் வருவதாக ஏற்பாடு. நமது ஆன்மிக குரு அடிகளார் அவர்களின் தேஹி ஆஹத் மாவட்டான்மிக பயணத்திட்டப்படி டிசம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு அன்று மன்றத்திற்கு வருகை தர வேண்டும். பயணம் தள்ளி வைக்கப்பட்டது. பின்னர் நடந்த விஷயம், அதற்கான ஏற்பாட்டில் திரு குருசாமி எந்தச் சுணக்கமும் காட்டவில்லை. அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார். குழந்தை கடலூரில் இருக்கும்பொழுது என்னை எனது இல்லத்தில் சந்தித்து அருள் திரு அடிகளார் அவர்களின் பயணம் குறித்து விவரம் தெரிந்து கொண்டு தனது நிலைமையையும் சொல்லிவிட்டு, அந்தச் சூழ்நிலையிலும் அடிகளார் தமது மன்றத்திற்கு வராமல் இருந்துவிடப் போகிறாரோ என்ற கவலையை தெரிவித்துவிட்டு தனது மன்றத்திற்கு கண்டிப்பாக அடிகளாரை அழைத்து வர வேண்டும் என்று வற்புறுத்திக் கூறிவிட்டுச் சென்றார். செல்வதற்கு முன்பாக விழுப்புரத்தில் அடிகளார் வருகையை வேண்டி ரூ முன்னூறு தொகையை ஒட்டி வரவேற்பு விழாவில் பத்து பெண்கட்கு ஆடைதானம் அளிக்க என்னிடம் கொடுத்துவிட்டுச் சென்றார். தன் மகள் வயிற்றுப்பேத்தி மரணப்படுக்கையில் இருந்த நிலையிலும் மன்ற பொறுப்புணர்ச்சி அவரின் மன உறுதி கண்டு மனம் நெகிழ்ந்து போனேன். காப்பதும் முடிப்பதும் உன் பொறுப்பு. டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு அன்று தன் இல்லத்திற்கு குழந்தையைக் கொண்டு வந்தார். மன்றமும் இல்லமும் அருகருகே அமைந்துள்ளது. மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இறக்கும் தருணத்திலிருக்கும் அந்த குழந்தையை மன்றத்திற்கு கொண்டு வந்தார். நாங்கள் செய்வதற்கு ஒன்றுமில்லை, இது உன்னுடைய குழந்தை, காப்பதும் முடிப்பதும் உன் பொறுப்பு என்று கூறி அழுது மன்றத்தில் அம்மாவின் படத்தின் முன் கிடத்திவிட்டனர். குழந்தை இறந்துவிட்டது என்று கேள்விப்பட்டு உறவினர்களும் மற்றவர்களும் திரு குருசாமியின் இல்லத்திற்கு வந்து சேர்ந்த வண்ணம் இருந்தனர். அடிகளார் ஆன்மீக பயணத்திட்டப்படி அந்த மன்றத்திற்கு வருகை தர இன்னும் இரண்டு நாட்களே உள்ளன. குழந்தை இறந்துவிட்டால் என்ன செய்வது? பெற்ற தாய்க்கு குழந்தையைப் பற்றி கவலை, சக்தி குருசாமிக்கோ இரண்டு கவலை. ஒன்று குழந்தை பற்றியது, மற்றொன்று அடிகளாரின் வருகை நேரம் கடந்து கொண்டிருக்கிறது, அது பற்றிய கவலை. ஓர் இறுக்கமான சூழ்நிலை. அடிகளார் பயணம் தள்ளி வைக்கப்பட்டது. பிறகு நடந்த விஷயம், அடிகளார் வருகைக்கான ஏற்பாடுகள். இந்த நேரத்தில் குழந்தையின் நிலைமை பற்றி விவரம் ஏதும் தெரியாத நிலையில் விருத்தாசலம் வட்டத் தலைவர் திரு பி ஆர் சுப்பிரமணியம் பிள்ளை அவர்களும் திரு கே தங்கமணி அவர்களும் அடிகளார் வருகைக்கான ஏற்பாடுகள் மன்றத்தில் செய்யப்பட்டுள்ளதா என்று அறிய வந்திருக்கின்றனர். வந்த பிறகு குழந்தையின் நிலைமையை தெரிந்து கொண்டு தமது உறவினரும் டாக்டருமான ஒருவருக்கு கடிதம் எழுதிக் கொடுத்து அவரிடம் எடுத்துச் சென்று காட்டும்படி கூறினார் சுப்பிரமணிய பிள்ளை. ஆனால் சக்தி குருசாமியோ அன்னையே கதி என்று இருந்திருக்கின்றார். ஒரு குழந்தையின் வாக்கு. திடீரென்று அங்கு மன்றத்தில் வழிபாட்டில் குழந்தை ஒன்று உணர்ச்சி வசப்பட்டு என் பச்சிலையைக் கேட்க தனது தலையிலிருந்து வேப்பிலையைக் காட்ட அந்த குரலை அன்னையின் ஆணையாக ஏற்று வேப்பிலையின் சாற்றை குழந்தைக்கு கொடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் வைத்தியர்கள் சொன்ன கெடுவும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. மூன்று வேளை வேப்பிலை சாற்றைக் கொடுத்து குழந்தை தேறிவிட்டது. இறந்துவிடும் என்று கைவிடப்பட்ட குழந்தை பிழைத்துக் கொண்டு விட்டது. ஒரு பாமர பக்தனுக்கு அன்னை ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உண்டு பண்ணிச் சோதனை செய்து அவரின் உறுதியை புடம் போட்டு சித்தாடல் மூலம் அருள் பாலித்துள்ளாள். நாள் ஜனவரி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று அந்த மன்றத்திற்குச் சென்று அந்த குழந்தையை நேரில் பார்த்தேன். அன்று வெள்ளிக்கிழமை. வழிபாட்டிற்குப் பின் பதினான்கு சிறுவர் சிறுமியர்கட்கு ஒவ்வொரு பேனா பரிசாக வழங்கினார் சக்தி குருசாமி. குழந்தை பிழைத்த நிகழ்ச்சி melmaruvathur அன்னையின் பால் ஒரு பக்தி எழுச்சியை இங்கே உண்டு பண்ணி இருக்கிறது என்பதைக் காண முடிந்தது. அன்னை கூறிய சரணாகதி தத்துவம். ஒவ்வொருவரையும் பொதுவாக அவனவன் விதிப்படியே விட்டுவிடுகின்றேன். என்னையே முற்றிலும் நம்பிச் சரணாகதியாக ஒருவன் அடையும் போது அவன் விதியையும் மாற்றுகின்றேன் என்பது அன்னையின் அருள்வாக்கு. எது சரணாகதி? மகனே, இந்த கிணற்றில் உடனே விழுந்துவிடு என்று கூறுகிறேன் என்று வைத்துக்கொள். ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அன்னையின் ஆணை என்று கருதிக் கண்ணை மூடிக்கொண்டு கிணற்றில் குதித்தால்தான் என்ன செய்வேன் தெரியுமா? கிணற்றில் நூறு அடி தண்ணீர் இருப்பினும் அதனை கானல் நீராக மாற்றிக் கீழே பஞ்சுமெத்தை ஏன் தெரியுமா? என்னுடைய ஆணையை நிறைவேற்றுகிறாய் நீ. என் விரித்து நீ விழும்பொழுது எவ்வித இடையூறும் நேராதபடி காப்பேன். ஆணையின் பலாபலங்களைப் பற்றி சிந்திக்காமல் ஆணையை உடனே நிறைவேற்றி உன்னை காக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய தாக விடுகிறது. எந்த நிலையிலும் உன்னை எப்படியாவது காப்பாற்றியே தீருவேன். என்னை முழுவதுமாக நம்பினவர்களை எந்த நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். முழுவதுமாக என்னை சரண் அடைந்துவிட்டவனுடைய குடும்பமும் என் பொறுப்பில் வந்துவிடுகிறது. என்னை சரணம் அடைந்துவிட்ட ஒருவன் காரணமாக அவன் குடும்பம் முழுவதையும் தாங்குகிறேன். இதை மனத்தில் கொள்ள வேண்டும். இதன் எதிராக, மகனே, அன்னை ஆணையிட்டு விட்டாள். எப்படியும் கீழ்ப்படியத்தான் போகிறேன். கிணற்றில் விழப்போவது உறுதிதான். என்றாலும் விழுவதன் முன்னர் கிணற்றை எட்டிப் பார்த்துவிட்டு விழுகிறேன் என்று நினைத்து எட்டிப் பார்த்துவிட்டு விழுவாயேயானால் நான்கை விட்டுவிடுவேன் மகனே. காரணமென் மேல் உள்ள நம்பிக்கையை விட உன்னையே நீ காத்துக் கொள்ளும் தற்காப்பு உணர்ச்சி அதிகமாக உள்ளது.
உன் அறிவின் துணை கொண்டு நீ கிணற்றின் ஆழம் உயரம் முதலியவற்றை ஆராயத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? இவ்வாறு ஆராயவில்லை தாயே, சும்மாதான் கிணற்றை எட்டிப் பார்த்துவிட்டு விழ முடிவு செய்திருந்தேனே, இது நீ அறியாததா என்று கேட்டு பயனில்லை. உன்னுடைய தற்காப்புணர்ச்சி செயற்படத் தொடங்கியவுடன் நான் அங்கு வருவதில்லை என்று விளக்கம் தந்தாள் அன்னை. கல்வியும் அறிவும் ஆண்டவனை சரண் அடைவதற்கு தடைகளாக உள்ளவை. கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தேன் என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். aanmigam த்தில் படித்த அறிவாளி தோற்பதும் படியாத பாமரன் வெல்வதும் இந்த சரணாகதி தத்துவத்தை வைத்துத்தான். படியாத பாமரன் பிடித்தபடியே விட மாட்டான், படித்தவனுக்கோ ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள். ஓம் சக்தி.